Hi friends, Thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள தாமரங்கோட்டை வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தைந்து வயதான சுப்பிரமணி. இவரது மகன் மணிமாறன் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார். அதற்கேற்றாற்போல் துபாயில் வேலை கிடைத்ததும் உடனடியாக விசா எடுத்துக்கொண்டு பறந்து சென்றார். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் குறைந்த சம்பளத்தில் மட்டுமே வேலை கிடைத்து அந்த சம்பளம் தன்னுடைய செலவுக்கே பத்தாததால் ஆறு மாதங்களுக்கு முன்பு சொந்த கிராமத்திற்கே திரும்பி வந்துவிட்டார். துபாய்க்கு சென்று நன்கு சம்பாதித்து கண்ணுக்கு அழகான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மணிமாறன் கனவு கண்டார். ஆனால் அனைத்தும் பொய்த்து போனதால் விரக்தி அடைந்துள்ளார். இந்நிலையில் சொந்த கிராமத்தில் தாய் தந்தையுடன் வசித்து வந்த மணிமாறனுக்கு கண்ணை மூடினால் கல்யாண கனவுகள் சிறகடித்து பறந்துள்ளது. திருமண ஏக்கத்தில் தவித்து வந்த மணிமாறன் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் தனது தந்தை சுப்பிரமணியிடம் ஏன் எனக்கு இன்னும் திருமணம் செய்து வைக்கவில்லை என்று கூறி தகராறில் ஈடுபட்டுள்ளார். சம்பாதிக்கவில்லை என தந்தை கூறவே அவர் மீது கொலை வெறியுடன் பாய்ந்துள்ளார் மணிமாறன். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் அருகில் இருந்த அரிவாளை எடுத்து தந்தை என்று பாராமல் தலையில் வெட்டியுள்ளார். இதில் சுப்பிரமணி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் இது குறித்து அதிராம்பட்டினம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இறந்து கிடந்த சுப்பிரமணியின் உடலை மீட்டு அதிராம்பட்டினம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்த மணிமாறனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கல்யாண கனவுகளால் தவித்து வந்த மகன் திருமணம் செய்து வைக்காத தந்தையை வெட்டி கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.